ஒரு பாஸ்டர்கிட்ட ரெண்டு பேர் வராங்க. ஒருத்தன் சொல்கிறான், பாஸ்டர் நான் ரொம்ப பெரிய பாவம் செஞ்சுட்டேன், அதை நினச்சி நான் மனஸ்தாபப்படுறேன், இந்த பாவத்திலிருந்து எனக்கு வந்து மீட்சி உண்டான்னு கேட்குறான். அடுத்தவன் சொல்கிறான், பாஸ்டர் இவன் அளவுக்கு நான் எந்த பெரிய பாவமும் செய்யலை, ஆனால் என்ன சின்ன சின்ன பொய் சின்ன சின்ன ஏமாத்து தான் செஞ்சுருக்கேன், இதுக்கெல்லாம் என்ன பெரிய பனிஷ்மெண்ட் இருக்கா அப்படின்னு கேட்குறான். உடனே பாஸ்டர் சொல்கிறாரு, ஃபஸ்ட்டு வந்தவங்ககிட்ட நீ போய் ஒரு பெரிய பாறையை தூக்கிட்டு வாப்பான்னு சொல்கிறாரு. செகண்ட் வந்தவங்ககிட்ட சொல்கிறாரு, நீ நிறைய சாக்கு நிறைய சின்ன சின்ன ஸ்டோன்ஸை வந்து கலெக்ட் பண்ணிட்டு வான்னு சொல்கிறாரு. அதே மாதிரி செய்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பெரிய பாறையை தூக்கிட்டு வந்தவன்ட்ட சொல்கிறாரு, சரிப்பா நீ போய் அந்த பாறையை எந்த இடத்துல எடுத்தியோ அந்த இடத்துல வச்சிருன்னு சொல்கிறாரு. செகண்ட் வந்தவன்ட்ட சொல்கிறாரு, நீயும் போய் எந்தெந்த இடத்துல கல் எடுத்தியோ அங்கே போய் போட்டுட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவன் சொல்கிறான், இவ்வளோ ஸ்டோன்ஸை எடுத்துகிட்டு நான் எப்படி சரியாக அந்த இடத்துல வைக்க முடியும்னு கேட்கும்போது பாஸ்டர் சொல்கிறாரு, முடியாது தானே, அது மாதிரி தான் அவன் பெரிய தவறு செஞ்சான், ஆனால் அதுக்கு வருந்தி அழுது மன்னிப்பு கேட்டு அவனுக்கு வந்து ஆண்டவர் வந்து பாவ மன்னிப்பு நிச்சயமாக கொடுப்பார். ஆனால் நீ சின்ன சின்னதாக ஆயிரம் தவறுகள் செஞ்சும் அது பாவம் என்று நீ உணரவே இல்லை, உனக்கு வந்து பாவ மன்னிப்பு கிடையாது அப்படின்னு சொன்னாராம். பாவத்தில் என்னங்க சின்ன பாவம் பெரிய பாவம்? லூக்கா பதினெட்டு ஒம்பதுல சொல்லுது, தன்னை உயர்த்துகிறவனவனும் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். ஆமாங்க, நம்ம நீதிமான் என்று நம்பி மற்றவர்களை அற்பமாக எண்ணுகிற சிலரை குறித்து தான் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நம்ம பாவி என்று மனம் திரும்பும்போது நிச்சயமாக ஆண்டவர் பாவத்திலிருந்து விடுதலை கொடுப்பார்.